ரிஷபம் லக்னத்தை சேர்ந்த ரிஷபம் ராசியை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கிடைத்து பணவரவுகள் எந்த காலகட்டத்தில் நிறைய கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக மாற முடியும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். rishabam rasi ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதி புதன் இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அந்த தருணங்களில் புதனின் திசையோ புத்தியோ நடைபெற்றால் அந்த தருணங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உயரும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்வையிட்டாலும் அந்த தருணங்களில் உங்களுக்கு புதனின் தசா புத்தி நடைபெற்றுக் கொண்டிருந்தால் கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் உண்டு. ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய இரண்டாம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் புத்தியோ தசையோ உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவின் தசையோ புத்தியோ நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் புதன் குரு 11ஆம் இடத்தை பார்க்க வேண்டும் அல்லது 11ஆம் இடத்தில் பயணிக்க வேண்டும். மேலும் இரண்டாம் இடத்தில் பயணிக்க வேண்டும் அல்லது இரண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும். இந்த மாதிரியாக இருக்கும் நேரத்தில் ரிஷபம் லக்னக்காரர்களான உங்களுக்கு புதனின் திசையோ புத்தியோ குருவின் திசையோ புத்தியோ நடைபெற்றால் கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக மிகப்பெரிய அளவிலான பொருள் வரவுகள், தன வரவுகள், பணவரவுகள் இருக்கும். ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு 11ஆம் இடத்தில் குரு இருந்து குருவின் திசை புத்தி நடைபெறுகிறது என்றால் உங்களுக்கு அந்த தருணங்களில் அபரிவிதமான பண வரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் மேம்பட்டு பொருளாதார நிலை உயரும். குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார் என்றால் அந்த தருணத்தில் குரு திசையோ குரு புத்தியோ நடைபெறுகிறது என்றால் உங்களுக்கு பணவரவுகள் அதீதமாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு எந்த திசை நடைபெற்றாலும் புதன் புத்தி குரு புத்தி நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை நீங்கள் பார்க்க முடியும். ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்தாலும் அவருடைய தசா புத்தி காலகட்டங்களில் உறுதியாகவே பணவரவுகள் என்பது அபரிவிதமாக இருக்கும் என்று சொல்ல முடியும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் இருந்து கொண்டு அவருடைய தசா புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு அந்த தருணங்களில் நிச்சயமாகவே பணவரவுகள் ஏதோ ஒரு விதத்தில் அபரிவிதமாக அதிகரிக்கும். ரிஷபம் லக்னத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் இருந்தாலும் அவருடைய தசா புத்திகள் நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பணவரவுகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புதன் ஆட்சி பலம் பெற்று உச்சத்தில் இருந்தாலும் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்தாலும் இந்த தருணங்களில் புதனின் புத்தியோ தசையோ நடைபெற்றால் உங்களுக்கு பணவரவுகள் உறுதியாகவே உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் புதன் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை பார்த்தாலும் அந்த தருணங்களில் அவருடைய தசா புத்திகள் நடைபெறும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாகவே அபரிவிதமான பணவரவுகள் உண்டு. ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தை பார்த்தாலும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தை பார்த்தாலும் அல்லது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது அவருடைய தசா புத்திகள் நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த தருணங்களில் அளவு கடந்த எண்ணற்ற மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை பார்த்து பணங்களை எண்ணிக்கொண்டே இருக்க முடியும்.
ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய ஜனன காலத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அல்லது ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் இருக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்திற்குள் இருக்கிறார். அந்த நேரங்களில் அவருடைய தசா புத்திகள் நடைபெற்றால் அவ்வாறான தருணங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அளவு கடந்த பணப்புழக்கங்களை உறுதியாகவே நீங்கள் பார்க்க முடியும். ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு புதனும் குருவும் அபரிவிதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த புதன் மற்றும் குருவின் தசா புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் இவர்கள் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாப ஸ்தானத்தையும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் பார்த்தால் தசா புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் பணப்புழக்கங்கள் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கும். புதன் மற்றும் குரு கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலோ ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் பண வரவுகள் கண்டிப்பாக எண்ணற்ற முறையில் நிறைய கிடைக்கும். ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிறார். எனவே ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு 11ஆம் இடத்தை பார்க்கும் போது புதனின் தசா புத்திகள் நடக்கும் போது ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். எனவே உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக லாட்டரி ரேஸ் போன்ற விஷயங்களில் பெருங்கொண்ட பண வரவுகள் வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திற்குள் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு சம்பந்தப்பட்டால் தசா புத்திகள் நடைபெற்றால் திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. லாட்டரி ரேஸ் போன்ற விஷயங்களில் பெருங்குண்ட பண வரவுகள் பரிசுகள் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமும் எட்டாம் இடமும் சம்பந்தப்படக்கூடிய காலகட்டத்தில் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகள் உங்களுக்கு உண்டு. ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் எட்டாம் இடத்தில் இருந்து குருவும் எட்டாம் இடத்தில் இருந்து குரு புதனின் தசா புத்திகள் நடந்தால் நிச்சயமாகவே பணம் வரக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது லாட்டரி ரேஸ் போன்ற விஷயங்களில் திடீர் பணவரவுகள் என்பது நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். குரு புதன் போன்ற கிரகங்களுடைய பார்வை இணைவு போன்றவை எதிர்பாராத நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கும். பண விஷயங்களில் நல்ல பல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் யோகங்களையும் வளர்ச்சிகளையும் ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ரிஷபம் லக்னக்காரர்களுக்கு புதன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குருட்டு அதிர்ஷ்டம் என்பது நிறைய கிடைக்கும். அதாவது எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பொதுவாக எட்டாம் இடத்தின் அதிபதி பலம் பெற்றால் திடீர் பணவரவை பெறுவீர்கள். வாழ்க்கையில் பணக்காரர்கள் என்ற உச்சத்தை தொடுவீர்கள். உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு சென்று பல்வேறு விதங்களாக பண வரவுகளை பெற முடியும். அபரிவிதமான பொருளாதார முன்னேற்றங்களை உறுதியாக நிறைந்து பெற முடியும். ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாக விரயாதிபதியாக இருக்கிறார். எட்டாம் இடம் என்பது எதிர்பாராத குருட்டு திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. 11ஆம் இடம் என்பது முக்கியமான லாபங்களை பணவரவுகளை குறிக்கக்கூடியது. புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டத்திற்கு உடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே பணவரவுகள் நிறைந்து கிடைத்து செல்வந்தர்களாக பணக்காரர்களாக இருக்க முடியும்.
உங்களுடைய அறிவு ஆற்றல்களால் மற்றவர்களை வெல்லக்கூடிய உங்களுடைய அறிவு திறமையால் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான ஆற்றல்களை கொண்டவர்கள் ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசிக்காரர்கள். நுணுக்கமான மதிநுட்பமான அறிவு ஆற்றல்களை உடையவர்கள் நீங்கள். உங்களுக்கு குருவும் புதனும் ஏதோ ஒரு விதத்தில் இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துடனும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துடனும் தொடர்பு கொண்டிருந்தால் உங்களுக்கு குருவின் புதனின் தசா புத்திகள் நடந்தால் மிகப்பெரிய அளவிலான உயர்ந்த செல்வ செழிப்புகளையும் பணக்காரர்கள் என்ற நிலைகளையும் நிச்சயமாகவே பெற முடியும். ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு மற்றும் புதனின் சேர்க்கை பார்வை பணவரவுகள் விஷயத்திலும் பொருளாதார ரீதியான விஷயங்கள் எல்லாம் உச்சத்தை தொட வைக்கும். குரு மற்றும் புதன் போன்ற கிரகங்களுடைய பார்வை இரண்டாம் இடம் அல்லது 11ஆம் இடமான லாப ஸ்தானத்திற்குள் சம்பந்தப்பட்டால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான உயர்ந்த இடத்தை தொட முடியும், வெற்றி சிகரத்தை அடைய முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பண வரவுகளை குறிக்கக்கூடிய இடங்கள் என்று பார்க்கின்ற போது உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானம், உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானமும் தான். ரிஷபம் லக்னத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான மீனம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர்களாக அமைகிறார்கள். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் இரண்டாம் இடமான லாபஸ்தானம் இரண்டாம் இடமான தனஸ்தானம் போன்ற இரண்டு ஸ்தானங்களும் உங்களுக்கு பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடங்களாகும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திலும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலும் பயணிக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு பண வரவுகளை அள்ளிக் கொடுக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று கருதக்கூடிய பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானம் ராசிக்கு எட்டாம் இடம் ராசிக்கு இரண்டாம் இடம் மற்றும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோக ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டகரமான இடங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய மிக முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. ஐந்தாம் இடம் என்பது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய மூத்தோர்கள் முன்னோர்கள் உழைப்பில் ஏதேனும் மிச்சம் இருந்தால் அது இந்த தருணங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக உங்களை தேடி வரும். எனவே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்ட ஸ்தானமாகும். இன்னும் சொல்லப்போனால் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம்தான். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஐந்தாம் இடம் பலமாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் ஏதாவது ஒரு கிரகம் சுப பலத்துடன் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் என்பது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை குறிக்கக்கூடிய முக்கியமான ஸ்தானமாக அமைகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் உழைக்காமலேயே உங்களுக்கு பணவரவுகளை அபரிவிதமாக ஏதேனும் ஒரு விதத்தில் அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான இடம் என்பது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம்தான். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாதாரணமாக பணம் வர வேண்டுமென்றால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் 11ஆம் இடமான லாப ஸ்தானமும் தான் பண தனவரவுகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக அமைகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு 11ஆம் இடத்தின் அதிபதியான குருவும் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதியான புதனும் பண வரவுகளை அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக அமைகிறார்கள்.
ஜோதிட சாஸ்திரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய இரண்டாம் அதிபதியான புதனையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியான குருவையும் அறிவு தேவதைகள் என்று கூறப்படுகிறது. எனவே ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய அறிவு திறமையால் பொன் பொருள் பணம் போன்றவற்றை எளிதான முறையில் ஈட்டக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான பகை கிரகங்களே இல்லாத குரு போன்ற கிரகங்கள் உங்களுடைய பண வரவுகளை பொருளாதாரங்களை மிகப்பெரிய அளவில் அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்களாகும். கால புருஷ தத்துவத்தில் ரிஷபம் என்பது இரண்டாவது ராசியாக அமைந்துள்ளது. ரிஷபம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பணக்காரரான தனகாரகராக நவகிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரன். ரிஷபம் ராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் 2 3 4 பாகங்கள், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும் மிருகசீரிஷ நட்சத்திரம் 1ஆம் பாதமும் 2ஆம் பாகமும் இந்த ராசிக்குள் அடங்கும். ரிஷபம் ராசிக்காரர்கள் ஆகிய நீங்கள் பாடல் ஆடல் நாட்டியம் போன்றவற்றில் விருப்பம் உடையவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் உழைப்பாளிகள். உங்களுடைய அறிவு திறனால் மற்றவர்களை தோற்கடிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு சகிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் வாசனை திரவியங்களை அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீர்கள். நல்ல வண்டி வாகனங்கள் வீடு போன்றவை ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தானாகவே இயற்கையாகவே கிடைக்கும். ஆக ஒட்டு மொத்தத்தில் பார்க்கின்ற போது ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும் காலகட்டம், பணக்காரர்களாக மாறக்கூடிய காலகட்டம், குருட்டு அதிர்ஷ்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் நடக்கிறதா என்பதை அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால், அதாவது பணவரவுகளுக்கான லாபங்களுக்கான செயல்பாடுகளை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக பணக்காரர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் லாட்டரி யோகங்கள் கிடைப்பதற்கான ஜாக்பாட் அதிர்ஷ்டங்களும் உங்களை கண்டிப்பாகவே தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.